அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் ஷஃபீஉல் முதுனிபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது தோழர்கள், குடும்பத்தார்கள், இந்த மார்க்கத்திற்காக உழைத்த உழைக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
Tamil Islamic Post.
அன்பிற்குரியவர்களே, gaza வில் போர் நிறுத்தம் என்பது ஒன்று தற்போது வந்திருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை பற்றி நாம் குறிப்பிடுகின்ற பொழுது நமது முகநூல் பக்கத்தில் ஒரு வீடியோ, இஸ்ரேலுடைய அந்த இராணுவங்கள் வெளியேறக்கூடிய வீடியோவை குறிப்பிட்டு தோல்வி முகத்தோடு வெளியேறும் இஸ்ரேலிய வீரர்கள் என்று ஒரு பதிவை பதிந்திருந்தோம். அந்த பதிவுக்கு கீழாக பலர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றனர். அந்த பதிவு எங்க நம்முடைய முகநூல் தமிழ் முஸ்லிம் மீடியாவில் இருக்கிறது. அதுக்கு அதற்கு கீழே பலர்களும் பல கருத்துக்களை பதிந்திருக்கின்றனர். அவர்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஒவ்வொரு பேருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும், அதை நம்ம குறை சொல்லவில்லை. ஒவ்வொருவரும் அவருடைய மனதில் தோன்றக்கூடிய விஷயங்களை கருத்துக்களாக பதிவிடுவதிலும் தப்பில்லை. அப்படி பதிவிடப்பட்ட கருத்துக்கள்ல ஒரு சில நண்பர்கள், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த மற்றவர்கள் சொல்வதை பற்றி கவலை இல்லை நமக்கு, நம்முடைய சமூகத்தை சேர்ந்த சில நண்பர்களே இவ்வளவு பெரிய எண்பது சதவீதம் gaza அழிந்திருக்கிறது, இது போராளிகளுக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்கிறீர்கள், போராளிகள் இஸ்ரேலின் பலம் தெரியாமல் விளையாடி விட்டதுனால தான் இவ்வளவு உயிர் போச்சுது, அப்படி இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க, கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அதனால இந்த போர் நியாயமாக சிந்திச்சு பார்க்குகின்ற பொழுது போராளிகளுக்கு வெற்றியா தோல்வியா, இஸ்ரேலுக்கு வெற்றியா தோல்வியா என்பதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்கிறது. அது சிலர்கள் சில புரியாதவர்களுக்காக வேண்டி இதை நம்ம சொல்ல வேண்டியதான் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் நாள்ல தான் இந்த போர் தொடங்குகிறது. தொடர்ந்து இப்ப நூறாண்டுகளாக gaza மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பலஸ்தீன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், வேற விஷயம். இப்ப இந்த ரீசெண்டா வந்த அந்த போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுல என்ன செய்து தொடங்குகிறது. அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் இந்த போர் நடந்திருக்கிறது. அப்படிதானே? இந்த போரில் இஸ்ரேல் வெற்றி பெற வேண்டுமேயானால், இந்த போரில் ஹமாஸ் தோல்வி அடைய வேண்டுமேயானால், இந்த போருக்காக வேண்டி இருபெரும் காரணங்களை நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் சொன்னாரு. என்ன சொன்னாருனாக்கா, எங்களுடைய பல பணைய கைதிகளை இவர்கள் பிடித்து சென்றிருக்கிறார்கள். யாரு? பலஸ்தீன் போராளிகள். அந்த பயண கைதிகளை மீட்பதுதான் இந்த போரினுடைய முக்கியமான இலக்கு. அப்ப நாங்க எதுக்கு போர் செய்யறோம்? பணைய கைதிகளை மீட்பதற்காக போர் செய்யறோம். அப்ப போரோட இலக்கே இதுதான். இன்னொரு இலக்கு என்னன்னாக்கா, அந்த பணைய கைதிகளை பிடித்து சென்ற போராளிகளை சூடு தெரியாமல் அழிப்போம். அப்ப போராளிகளை சூடு தெரியாமல் அழிப்பதும், அது மாதிரி வேற இந்த பணைய கைதிகளை மீட்பதும் தான் நெத்தன்யாகு gaza வின் மீது அறிவித்த போரினுடைய முக்கிய இலக்குகள். இந்த இலக்குகளை அவர் அடைந்திருந்தால் போரில் அவர் வெற்றி பெற்றுட்டார் நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். இந்த இலக்குகள் எதையாவது அவர் அடைந்தாரா? ஒரு பணைய கைதி அவரால் மீட்க முடிந்ததா? அதாவது ஹமாஸ் வீரர்களாக, பலஸ்தீன் போராளிகளாக முன் வந்து முதல் கட்ட போர் நிறுத்தத்தின் போது சிலர்களை விடுவிச்சாங்க. இப்படி விடுவிச்சதை தவிர, பிணமாக சிலர்களை மீட்டதை தவிர, ஒரு கைதியாவது இவன் சொன்னது மாதிரி உயிரோடு மீட்க முடிந்ததா என்றால் முடிக்க மீட்க முடியல. அப்ப இது தோல்வியா வெற்றியா இஸ்ரேலுக்கு? இஸ்ரேலுக்கு இது தோல்வி. யாருக்கு? போராளிகளுக்கு வெற்றியா தோல்வியா? போராளிகளுக்கு இது வெற்றி. ஒன்னா இல்லையா? அடுத்த விஷயம், இந்த போருக்கு பிரதான காரணமாக சொன்னது பலஸ்தீன போராளிகளை நாங்கள் சுவடு தெரியாமல் அழிப்பது இந்த போரின் நோக்கம். அழிக்க முடிந்ததா பலஸ்தீன போராளிகளை? இன்னைக்கும் ராணுவ நிபுணர்கள் இந்த போர்க்கலைகளை ஆராயக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, போர் ஆரம்பிக்கக்கூடிய நிலையில போராளிகளுடைய பலம் என்னவாக இருந்ததோ அந்த பலம் இப்போதும் இருக்கிறது. ஆய்வாளர்களை விடுங்க, பிரான்சினுடைய அதிபர் இது இமானுவேல் மேக்ரோன் சொல்றான், நீங்க இவ்வளவு காலம் போர் செஞ்சிருக்கிறீங்களே, ஆனால் போராளிகளுடைய அந்த கட்டமைப்பு என்ன இல்லை, சிதைந்ததாக தெரியவில்லை. அவர் போர் ஆரம்பித்த முதல் நாளில் எந்த பலத்தோடு இருந்தார்களோ அந்த பலத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் எந்த கட்டமைப்புகளை போருக்காக வேண்டி, போராட்டத்திற்காக வேண்டி எந்த கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருந்தார்களோ அந்த கட்டமைப்புகள் சிதைக்கப்படவில்லை, அது இன்னமும் இருக்கிறது. இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறுகின்ற அந்த நாள் வரையிலும் கூட அந்த நாள் வரையிலும் கூட அந்த போராளி இயக்கம் இஸ்ரேலுக்கு மாபெரும் அச்சுறுத்தலை தரும் இயக்கமாக, இஸ்ரேலை இது இஸ்ரேலுக்கு மாபெரும் அச்சத்தையும் பீதியையும் தரும் இயக்கமாக, அவர்களுடைய கட்டமைப்புகள் கொஞ்சமும் குலையாமல், அவர்களுடைய மன உறுதி கொஞ்சமும் குலையாமல் பலமிக்க அமைப்பாகத்தான் நிற்கிறது என்று யாரு? இமானுவேல் மேக்ரோன் சொல்ற. நம்ம சொன்னாங்க, நம்ம சொல்லணும்னு சொல்லுவோம். அப்ப இது வெற்றியா தோல்வியா? யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி? இஸ்ரேலுக்கு இது தோல்வி. அது மாதிரி இங்க போராளிகளுக்கு இது வெற்றி. அது நான் அதை மறுக்கல. என்ன சொல்ல, gaza அழிந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எண்பது சதவீதம் gaza அழிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி எழுநூறு குடும்பங்கள் செய்யப்பட்டிருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, பத்து இருபது இல்ல, ரெண்டாயிரத்தி எழுபது எழுநூறு குடும்பங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த காசாவை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு அஞ்சு லட்சம் four point six billion dollar தேவை. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கோடின்னு சொன்னாங்க, டாலர் தேவைன்னு சொன்னாங்க. அந்த அளவு காசாவினுடைய எல்லா கட்டுமானங்களும், எல்லா கட்டுமானம்னாக்கா மருத்துவ கட்டுமானம் சிதைக்கப்பட்டு விட்டது, கல்வியின் கட்டுமானம் சிதைக்கப்பட்டு விட்டது, வாழ்வாதாரத்தின் கட்டுமானம் சிதைக்கப்பட்டு விட்டது, சாலைகள் சிதைக்கப்பட்டு விட்டது, இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் அடுக்குமாடிகள் எல்லாம் சிதைக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட இன்றைய நிலையில ரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான காசாவின் மக்கள் இருக்க வீடு இல்லாம ஒதுங்குமிடம் இல்லாம இருக்கிறாங்க என்பதெல்லாம் உண்மைதான். நம்ம இவ்வளவு அழிவு அங்கு நடந்திருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே இல்லை. இவ்வளவு அழிவையும் தாங்கிக் கொண்டு அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா எழுந்து நின்று இருக்கிறார்கள், ஓடவில்லை, தலைதறிக்க ஓடல. இப்ப இந்த போரின் மூலமாக இது சில தினங்களுக்கு முன்பு நெத்தன்யாகு என்ன சொன்னாருனாக்கா, நான் முழு முழு காசாவையும் பிடிக்க போறேன், முழு அந்த நிலத்தையும் ஆக்கிரமிக்க போறேன், இப்படி ஆக்கிரமித்து இந்த போரை முடிக்க போறேன்னு சொன்னாரு. முடிஞ்சுதானா? முடியல. உள்ள போனாரு, என்னுடைய படைகள் போது செத்து செத்து என்ன செய்யுது வெளியே வருது, செத்து செத்து என்ன செய்யுது வெளியே வருது, என்னுடைய ஆயுதங்கள் போது அது அழிக்கப்படுது. ஆக இப்படி இந்த போரில் எல்லா போராளிகள் இழப்பை இழப்பு வரும் சொன்னோம் இல்லையா? போர்ல சண்டையில கிடையாத சட்டை எங்க இருக்குன்னாக்கா, போர்ல வந்து ஒருத்தன் குண்டு போட்டான்னாக்கா அது பாதிப்புகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதை தாங்கிக்கிட்டு தான் என்ன செய்தாங்க இந்த மக்கள் எதிர்த்து நின்றார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அங்க போருங்கிறது போராளிகளுக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் தானே போர், இஸ்ரேல் மக்களுக்கும் gaza மக்களுக்குமா போர் இல்லையே. அப்போ இஸ்ரேல் ராணுவம் என்ன செய்யணும்? போராளிகளுடைய அந்த கட்டுமானத்தை, அவங்களுடைய அந்த அடிப்படை கட்டமைப்புகளை என்ன செய்யும்? சிதைக்கணும். ஆனா சிதைக்க முடியல. அந்த வேகத்துல போய் வெறியில போய் ஒவ்வொரு வீட்லயா கொண்டு போட்டான், ஒவ்வொரு கட்டடத்திலேயா கொண்டு போட்டான், ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா கொண்டு போட்டான், ஒவ்வொரு ஸ்கூல்லையா போய் கொண்டு போட்டான். அப்ப இந்த அந்த உலக போர் தர்மங்களை மீறி செய்த அந்த இதுலதான் இந்த கட்டுமானங்கள்லாம் சிதைந்து இருக்கிறது. ஆக இப்ப இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்குகின்ற பொழுது இந்த போர் வந்து இது காசாவில் அழிவு ஏற்பட்டிருந்தாலும் கூட, gaza உடைய அந்த குப்பைகளை அகற்றுவதற்கு அந்த இடிபாடுகள் இருக்கு இல்லையா, அந்த குப்பைகளை அகற்றுவதற்கே பல ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் ஆகும்னு செய்றாங்க சொல்றாங்கன்னாக்க அந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்குது, அந்த அளவுக்கு அழிவு ஏற்பட்டிருக்குது. அங்குள்ள விவசாய நிலங்கள்ல தொண்ணூறு சதவீத நிலங்கள் இது வந்து நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் யார் அந்த போராளிகள் எதிர்த்து நின்றார்கள், இன்றும் நிற்கிறார்கள். இன்றும் நிற்பதனால தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு போறான். அவர்கள் அழிக்க முடியும் என்றால் இவன் சமாதானத்துக்கு வரவே மாட்டான். யூதர்களை பற்றி நமக்கு தெரியும், இவர்கள் மோசடிக்காரர்கள், ஒப்பந்தங்களை மதிக்காதவர்கள்ங்கிறது தெரியும். இப்ப சூழ்நிலையை பார்க்கிறான். இன்னும் அமெரிக்கா இதுல கை முன்கை எடுக்குதுனாலே உங்களுக்கு புரியணும், இஸ்ரேலுக்கு ஆபத்து இருக்குது, இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு அபாயத்துல சிக்கிக்கிட்டு இருக்குது, இதை எப்படியாவது இப்ப காப்பாற்றணும், அப்ப எதையாவது ஒண்ணு போடணும், சமாதான ஒப்பந்தமா எதையாவது போடணும். ஆமா, ட்ரம்ப் சொன்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லணும். வந்து நான் யாரிடம் சொன்னேன்? நெத்தனியாவிடம் சொன்னேன், நீ காசாவை எதிர்க்கிறாய், ஓகே, உன்னால் உலகத்தை எதிர்க்க முடியாது. இந்த உலகம் முழுவதும் காசாவிற்கு பின்னால் நிற்கிறது. உலகம் முழுவதும் அரசாங்கத்தை விடுங்கள், உலக மக்கள் முழுவதும் காசாவின் மக்களுக்காக நிற்கிறார்கள். அதனால உன்னால உலகத்தை எதிர்க்க முடியாது, இது சமாதான உடன்படிக்கை செய்யப்பட்டுதான் ஆக வேண்டும் என்று சொன்னேன். அவர் ஏற்றுக்கொண்டார். அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா இஸ்ரேலுடைய பலகீனத்தை காட்டுகிறது. அதாவது செப்டம்பர் ஒன்பதுல ஹமாசுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹலீலுல் ஹையாவை கத்தரில் கொல்வதற்கு முயற்சிக்கிறது இஸ்ரேல் குண்டு போட்டு, அப்படித்தானே? அடுத்த செப்டம்பர் அக்டோபர் ஒன்பதுல அவர் கூட சமாதான பேச்சுவார்த்தை டேபிள்ல இஸ்ரேல் செய்து அமர்கிறது. இப்ப அந்த சூழலை யார் உருவாக்குறானாக்கா போராளிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். போராளிகள் உருவாக்குறதுனால தான் இவன் நாட்டை பிடிக்க போறேன்னு சொன்னவன், அழிக்க போறேன்னு சொன்னவன் ஒண்ணுக்கு முடியாம கடைசியில வந்து வேற வழியே இல்லாம பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறான் என்றாலே அது இழப்புகளை தாங்கிக் கொண்டு, அழிவுகளை தாங்கிக் கொண்டு, எண்பது சதவீத இழப்புகளை பொறுத்து கொண்டு அந்த மக்களும் அந்த இயக்கத்துக்கு ஆதரவாக இருந்தார்கள். அந்த இயக்கமும் வலுவோடு போராடியது. இன்னமும் அந்த இயக்கம் முழு கட்டமைப்போடு முழு பலத்தோடு அது போருக்காக சேகரித்து வைத்திருந்த அந்த எல்லா விதமான தயாரிப்புகளும் தான் தொடர்கிறது என்றால் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்பது உங்களுக்கு புரியும். அறிவில்லாமல் பேசக்கூடியவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.